வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP approval சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு thudiyalur பக்கத்தில் vadamadurai-யில் அமைஞ்சிருக்குதுங்க. vadamadurai to Panneermadai ரோட்டில் பழனிக்கணுபுதூர் பக்கத்தில் ப்ளசன்ட் கார்டன் பக்கத்தில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் 1.5 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய டைரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய அகலம் 30 அடிங்க, நீளம் 50 அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 3.5 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 17.5 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.